அவள் பேனா அவள் வேகம் இன்னும் வேகமாக இருந்தது. அதனால்தான் அவள் உடனடியாக மேல் தளத்தை அடைகிறது. மிகவும் குறுகியதாக இருந்தது. இப்போது கீழே ஆதாமின் கை உள்ளது மற்றும் அவரது எரிந்த உடல். அவள் அந்த நகரும் மின்விசிறியில் விழுந்தாள். எந்த ஆயிரக்கணக்கான துண்டுகளாக உடைகிறது. மறுபுறம் லிசாவிற்கு மிகவும் விசித்திரமான ஒன்று நடக்கிறது. ஏனென்றால் அவள் இப்போது கேட்கிறாள் யாரோ அலறல் சத்தம். ஒருவேளை அவள் ஒருவித பிசாசுக்குள் சிக்கிக்கொண்டாள். இதற்கிடையில் அவள் திரும்பும் போது அவள் இதயம் நின்றுவிடும். பிசாசு இருந்ததால் அடித்தது. அவள் பின்னால் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். லிசா பயப்படுவதை பார்த்து ஓடி மிக மெல்லிய சுரங்கப்பாதையில் நுழைகிறது. இதில் பிசாசு நுழைய முடியாது. இந்த வழியில் அவள் தன் உயிரை காப்பாற்றுகிறாள். ஆனால் இப்போது அவள் சிக்கியிருக்கும் இடம் ஏ அவள் இருக்கும் பெரிய பாதை. சில நேரம் அவளை முதுகை நேராக்குகிறது. ஆனால் உள்ளன அங்கு செல்ல நான்கு வழிகள். அதிலிருந்து அவள் வேண்டும் ஒன்றை தேர்ந்தெடுங்கள். பின்னர் அவள் ஒன்றை தேர்ந்தெடுக்கிறாள். அதில் முன்னோக்கி நகரத் தொடங்குகிறது. சிறிது தூரம் சென்றதும் அவள் அதை கிளிக் செய்வதன் மூலம் ஒரு வெள்ளை கண்ணாடியை பார்க்கிறது. அவள் பிளாஷ்பேக்குகளை பார்க்கிறாள். அவள் வாழ்க்கையில் மீண்டும் பார்க்க முடியாது. லிசாவுக்கு தன் மகள் ராமியின் நினைவுகள் இருந்தன. அவள் பிறந்ததும் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். ஆனால் அது நீண்ட காலம் நீடிக்கவில்லை. ஏனெனில் பிசாசு மீண்டும் அவளைத் தொடர்ந்து வந்தது. லிசா எங்கே முன்னோக்கி ஓடுகிறாள்? அவளுக்கு மற்றொரு சுரங்கப்பாதை காட்டப்படுகிறது. அதன் மறுபக்கம் வானம் இருந்தது தெரியும். ஆனால் நிறைய இருந்தன. அதன் நடுவில் கூர்மையான கம்பிகள் இருந்தன. கடப்பது எளிதல்ல. ஆனால் அவள் இன்னும் அதை செய்தேன். ஆனால் அது மிகவும் தாமதமானது. ஏனெனில் பதினொரு நிமிடங்கள் கடந்துவிட்டன. இந்த நேரத்தில் நாம் பார்க்கலாம், அந்த உயிரினம் அந்த பாதுகாப்பான பாதையில் ஒளிந்து கொள்கிறது. அவள் இந்த விஷயத்திற்கு மிகவும் பயப்படுகிறாள். அவள் அங்கு மயக்கமடைந்தாள். ஆனால் எப்போது அவள் கண்கள் திறந்தாள், அவள் அதே இடத்தில் இருந்தாள். அவள் எங்கிருந்து இதையெல்லாம் ஆரம்பித்தாள்? அதாவது நண்பர்களே, அவள் இன்னும் இறக்கவில்லை என்று நினைத்து கொஞ்சம் நிம்மதி அடைகிறாள். பின்னர் அதே மீண்டும் அவளது காயத்தை குணப்படுத்தும் சாதனம் அங்கு வருகிறது. ஏனென்றால் அவள் மோசமாக இருக்கிறாள் காயமானால். இதற்கிடையில் அவள் வேறு எதையோ நினைத்துக் கொண்டிருக்கிறாள். ஆழ்ந்த சிந்தனையில் அவன் மனம் அதே மதிப்பெண்களை நினைவில் கொள்கிறது. கடந்த சில மணி நேரங்களாக ஆதாமின் கையில் அவன் பார்த்தது. அதன் கட்டமைப்பை பார்த்து அவர் இறுதியாக புரிந்து கொள்கிறார். அவை உண்மையில் ஆதாம் உருவாக்கிய அம்புகள். இங்கிருந்து வெளியேறு. லிசா எப்படி வெளியேறுவது என்று கற்றுக்கொண்டாள். அதனால் அவள் அந்த கூண்டில் அடைக்கப்பட்டாள். அவள் அந்த அம்புகளை விரைவாக நினைவில் கொள்கிறாள். பின்னர் டைமர் மீண்டும் தொடங்குகிறது. ஆனால் இப்போது லிசாவுக்கு அதிக நேரம் இல்லை. அது ஒவ்வொரு திசையைப் பற்றியும் அவளுக்கு ஏற்கனவே ஒரு யோசனை இருப்பதால் அவள் நம்பிக்கையுடன் இருப்பதாக தெரிகிறது. அவள் இந்த முறை சரியாக இருப்பாள் என்று. ஏனெனில் ஆதாம் ஏதோ தவறு செய்திருக்க வேண்டும். ஆனால் அவளுக்கு வேறு வழியில்லை.
சிறிது நேரம் கழித்து அவள் அமிலத்தளத்தை அடைகிறாள். அங்கு அவள் வளையலை தோய்க்கிறாள். அதை வெட்டி பின்னர் அவள் அவள் கையில் அடையாளங்களையும் பார்க்கிறாள். இது சரியானது என்று அவள் புரிந்து கொள்கிறாள். வேற்று கிரகவாசிகள் எங்கள் இருவருக்கும் வாய்ப்பளித்தனர் இங்கிருந்து தப்பிக்க. ஆனால் ஆடம் அந்த வாய்ப்பை தவறவிட்டார். ஆனால் அந்த வாய்ப்பை தவறவிட மாட்டாள். இதற்கிடையில் அந்த பிசாசு மீண்டும் அவள் அருகில் வருகிறது. அதன் காரணமாக பொருட்டு தப்பிக்க அவள் கூண்டில் அடைகிறாள். ஈர்ப்பு இல்லாத இடத்தில் அத்தகைய சூழ்நிலையில் அவள் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வது மிகவும் கடினமாக இருந்தது. ஆனால் அவள் மீண்டும் எப்படியோ தன்னை இழுத்துக் கொள்கிறாள் வெளியே மற்றும் போன்ற ஒரு இடத்தை அடைகிறது, ஒரு உயிரினத்தின் வயிறு. அவள் உள்ளே நுழைந்தவுடன் சுற்றிலும் எரிந்ததைப் போன்ற ஒரு திரவத்தை அவளால் பார்க்க முடியும். ஒரு உள்ளன நிறைய பாம்புகள் மற்றும் வெளியே தீ அந்த உயிரினத்தின் கைகளின் நிழலும் தெரிந்தது. பின்னர் அவள் நேரம் முடிந்துவிட்டது என்பதை அவள் கவனிக்கிறாள். இந்த முறை அவள் எந்த தவறும் செய்யவில்லை. உடனடியாக அந்த பாதுகாப்பான பாதையை அடைகிறது. ஆனால் அந்த பிசாசும் உள்ளே வர வேண்டும். ஆனால் அவன் அவளை தள்ளுகிறது. அதன் காரணமாக அவள் அவனை வெளியில் அடிக்கிறாள். கழுத்து உடைந்ததால் இறக்கிறார். இப்போது பிரச்சனை தவிர்க்கப்பட்டதற்கு நன்றி செலுத்துவோம். ஆனால் அடுத்து ஏதோ பெரியதாக வரப்போகிறது. இப்போது அவள் அந்த இடத்தை விட்டு வெளியே வந்தாள். அவளுடைய அதே குறிகளை பின்பற்றுகிறது. ஒரு இடத்தில் அவள் இரண்டு பாதைகளை பார்க்கிறாள். அவள் இடதுபுறம் செல்ல வேண்டும். ஆனால் இப்போது அவள் தன் மகள் ராமியை வலது பக்கத்தில் பார்க்கிறாள். யார் அவளை அவளுடன் போகச் சொல்கிறார்? ஆனால் லிசா இங்கே அவள் என்று தெரியும். மன உறுதி சோதிக்கப்படுகிறது. அவள் என்றால் அவனுடன் செல்கிறாள். அவள் நிச்சயமாக தோல்வியடைவாள். அதனால் அவள் அவனை அணைத்துக் கொண்டு விலகிச் செல்கிறாள். சிறிது நேரம் கழித்து அவள் என்று எங்களுக்கு தெரியும் ரம்மி இல்லை. உண்மையில் அவள் வெளியேறுவதற்காக ஒரு ஏஐ காத்திருந்தது. இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்றதற்காக அவர் பின்னர் அவளை வாழ்த்தினார். அதன் மேல் மறுபுறம் மீண்டும் லிசா ஒரு சுரங்கப்பாதையின் மறுபுறத்தில் திறந்த வானத்தை பார்க்கிறது. அவள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். அவள் ஒரு நம்பிக்கையுடன். ஆனால் மற்றொரு பிரச்சனை அவள் முன் வந்தான். கத்திகள் வர ஆரம்பித்தன. வெவ்வேறு நேரங்களைக் கொண்டிருந்தது. முதலாவது ஆறு.